நமக்கு என்று ஒரு ஜனநாயக கடமை உள்ளது. இந்த நாட்டை காப்பாற்ற வேண்டிய கடமை நமக்கு உள்ளது. ஆங்கிலேயர்களிடம் இருந்து நாம் விடுதலை வாங்கி இருக்கிறோம். இன்றைக்கு மறுபடியும் ஒரு அடக்குமுறை ஆட்சி ஒன்றியத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. எதிர்த்து நின்றால் சிறைச்சாலை. எனவே இந்தியா கூட்டணியை ஆதரிக்க வேண்டும். திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி எம்பி பேச்சு. தூத்துக்குடி பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி எம்பி இறுதி நாளான இன்று பல்வேறு பகுதிகளில் பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். தூத்துக்குடி அருகே உள்ள புதுக்கோட்டையில் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட போது கனிமொழி எம்பி பேசுகையில்,
நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கூட்டத்திலே நம்மோடு கலந்து கொண்டிருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் உச்சி வெயிலிலும் நீங்கள் நின்று கொண்டு இருக்கக்கூடிய உறுதி என்பது தெல்ல தெளிவாக தெரிகிறது. நீண்ட நாளாக இந்த பகுதியிலே இருக்கக்கூடிய கோரிக்கை மருதூர் கீழக்காலிலிருந்து பத்மனா மங்கலம் வழியாக பேய்க்குளம், கோரம்பள்ளம், குளையன்கரை குளத்திற்கு புறவழி பாசன கால்வாய் ஆய்வு பணிகள் அது வேண்டும் என்று கேட்டிருந்தீங்க. அதுக்கான ஆய்வு பணிகள் முடிக்கப்பட்டுள்ளது. விரைவில் அந்த கால்வாயை செய்து தருவதற்கான பணிகள் துவக்கப்பட்டு அது விரைவிலே முடிக்கப்படும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பகுதியில் இருக்கக்கூடிய குடிநீர் பிரச்சனையை தீர்ப்பதற்கு புதிய கூட்டு குடிநீர் திட்டம் கொண்டு வரப்படும். அதுக்கு முதலமைச்சர் அவர்கள் ஒப்புதல் அளித்திருக்கிறார்கள். விரைவிலே அது செயல்பாட்டிற்கு வரும் என்பதையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். வரக்கூடிய தேர்தலில் மோடிக்கு அதிமுகக்கு ஓட்டு போடக்கூடாதுன்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஆனா போய் ஓட்டு போடணும். வெயிலா இருக்கு, அப்புறம் போலாம், ஒரு நாள் லீவுன்னு வீட்டுல உட்காந்துடக்கூடாது, சரியா? நீங்க போறது மட்டும் இல்ல, உங்க வீட்டுல இருக்கக்கூடிய மற்றவர்களையும் அழைத்து செல்ல வேண்டும். பக்கத்து வீடு, எதிர்த்த வீடு யாராவது வீட்டுல உட்கார்ந்துகிட்டு இருந்தா கூட்டிட்டு போய் ஓட்டு போட வைக்க வேண்டும். ஏனென்றால் நமக்குன்னு ஒரு ஜனநாயக கடமை இருக்கு. இந்த நாட்டை காப்பாற்ற வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. ரொம்ப கஷ்டப்பட்டு எத்தனை பேர் உயிரை இழந்து சிறைக்கு சென்று, உங்க அத்தனை பேருக்கும் தெரியும், ஆங்கிலேயர்கள் கிட்ட இருந்து, வெள்ளைக்காரங்க கிட்ட இருந்து நம்ம விடுதலை வாங்கியிருக்கோம். இன்னைக்கு மறுபடியும் ஒரு அடக்குமுறை ஆட்சி ஒன்றியத்துல நடந்துட்டு இருக்கு. பிஜேபி ஆட்சி. போராடக்கூடிய உரிமை மக்களுக்கு கிடையாது. அரசாங்கத்தை குற்றம் சொல்லக்கூடிய உரிமை பத்திரிகைகளுக்கோ ஊடகத்துக்கோ கிடையாது.
எதிர்கட்சிகள் மோடிய அவருடைய ஆட்சியில இருக்க குறைகளை எடுத்து சொல்லக்கூடாது. யார் இதை செஞ்சாலும் சிறைக்கு அனுப்பப்படுகிறார்கள். 2 முதலமைச்சர்கள் சிறையில இன்னைக்கு இருக்காங்க, ஒரு துணை முதலமைச்சர், நிறைய எதிர்கட்சி தலைவர்கள். ஆனா இவங்கெல்லாம் மோடி பக்கம் போயிட்டா வாஷிங் மெஷின்ல துவைச்சு சுத்தமாயிருச்சுன்ட்டு வச்சுக்குவாங்க. எதிர்த்து நின்னா சிறைச்சாலை. அப்படி மோடி வரமாட்டாரு, திருப்பி வந்துட்டா இதுதான் நம்முடைய கடைசி தேர்தல். ஜனநாயகம் இருக்காது, சர்வாதிகாரம் மட்டும்தான் இந்த நாட்டிலே மிஞ்சும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மன்னராட்சி கூட இல்ல, சர்வாதிகாரம். நான் வச்சது மட்டும்தான் சட்டம் என்று சொல்லக்கூடிய அந்த நிலை உருவாகும். மோடி மக்களுக்கு தந்த எந்த வாக்குறுதியும் நிறைவேற்ற மாட்டாரு. இப்படி வெயில நின்னு கஷ்டப்படுறோம்ல, அதே மாதிரிதான் இந்த ஆட்சியும் 10 வருஷம் இருந்திருக்கு. சுட்டெரிக்கக்கூடிய ஆட்சி, மக்களை வாட்டி வதைக்கக்கூடிய ஆட்சி. ஆனா நம்முடைய ஆட்சி, நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் மக்களுக்கான திட்டங்களை, வாக்குறுதிகளை நிறைவேற்றி தரக்கூடியவர். மோடி நமக்கு கொடுக்க வேண்டிய நிதியை கொடுக்கலனாலும் நமக்கான திட்டங்களை செய்யக்கூடிய முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். 1000 ரூபாய் கலைஞர் உரிமை தொகை கொடுக்குறேன்னாரு. இன்னைக்கு 1,15,00,000 சகோதரிகளுக்கு தமிழ்நாட்டுல வந்துட்டு இருக்கு. சில பேருக்கு விடுபட்டு இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லல. அவங்களுக்கு தேர்தல் முடிஞ்ச உடனே இன்னொரு முகாம் வைக்கப்பட்டு அவங்களுக்கும் கொடுக்கப்படும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல கேஸ் சிலிண்டர் மானியம் கொடுக்குறேன்னாரா, வந்துதா? வரல. இன்னைக்கு கேஸ் சிலிண்டர் விலை 1200 ரூபாய். நம்முடைய ஆட்சி, இந்திய கூட்டணி ஆட்சி வந்தா கேஸ் சிலிண்டர் விலை எவ்வளோ? 500 ரூபாய். பெட்ரோல் 75 ரூபாய்க்கு கொடுக்கப்படும். டீசல் 65 ரூபாய். அதே போல உங்க பேங்க் அக்கௌண்ட்ல காசு கம்மியா இருந்ததுன்னா புடிச்சுக்கிறாங்கல்ல, அது நிறுத்தப்படும். அப்ப மத்ததெல்லாம் முக்கியம் இல்லையா? ரொம்ப முக்கியமா? சரி. பெட்ரோல் டீசல், ஒரு நிமிஷம், நகை விலையவா? சிலிண்டர் விலையை குறைச்சா பத்தாது. சரி, நீங்க சொன்னீங்கன்னு நான் சொல்றேன். ஆட்சி வந்த உடனே சொல்லி பாக்குறேன். நகை விலை நம்ம குறைக்க முடியாது, அங்கதான் குறைக்கணும். சரியா?
ஆனா காங்கிரஸோடைய தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்காங்க, ஒரு ஏழ்மையில் இருக்கக்கூடிய குடும்பத்துல ஒரு பெண்ணுக்கு, ஒரு குடும்பத்துல ஒரு பெண்ணுக்கு ஒவ்வொரு ஆண்டும் 1 லட்சம் ரூபாய் வழங்கப்படும். நான் பேசி முடிச்சுட்டா எல்லாரும் வெயில்ல நிக்கிறாங்க. என்னம்மா என்னம்மா? சரி சரி, முல்லைக்காடு தானே? ராஜ்நகர் 30வது தெரு. சரி, 3வது தெருவா? சரி. இல்லம்மா, எலெக்ஷன் முடியட்டுமா வந்து பாக்குறேன். இப்ப வந்து பார்த்து எதுவும் பண்ண முடியாது. எலெக்ஷன் முடிஞ்ச உடனே கொஞ்சம் நான் சொல்றதை கேளுங்கம்மா. எலெக்ஷன் முடியட்டும், வந்து பார்த்து என்ன பண்ணணுமோ பண்ணித்தரேன், சரியா? அதனால நம்முடைய முதலமைச்சர் உங்களுக்கு தந்திருக்கக்கூடிய வாக்குறுதிகளை எல்லாம் நிறைவேற்ற வேண்டும். நம்முடைய நாட்டுல தொடர்ந்து பிஜேபி மக்களுக்கு எதிரான சட்டங்களை கொண்டு வருகிறார்கள். சர்வாதிகாரத்திற்கான அத்தனை முயற்சிகளையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை தடுத்து நிறுத்த வேண்டியது நம்முடைய கடமை. நம்முடைய முதலமைச்சர் சொல்லுவது போல இது இரண்டாவது சுதந்திர போராட்டம் என்ற அந்த உணர்வோடு இந்த தேர்தலிலே வாக்களிக்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். தூத்துக்குடி யாரு தட்டை வச்சு தட்டிக்கிட்டே இருக்கா? நீங்களா? அது மோடி வந்து சரி பரவாயில்ல தட்டுங்க. மோடி வந்து கொரோனா நேரத்துல தட்ட சொன்னாரு இல்லையா, ஞாபகம் இருக்கா? வைத்தியம் மருந்து மாத்திரை எல்லாம் ஒண்ணும் கொடுக்கல, தட்டை வச்சு பாத்திரத்தை வச்சு தட்ட சொன்னாரு. இப்ப அவரு ஓடுறதுக்கு நம்ம தட்டுவோம், சரியா? எல்லாம் தட்டிடுவோம். ஓட்டு என்ற அன்னைக்கு நம்ம தட்டிடுவோம் பால்கனியில நின்று. அதனால வரக்கூடிய தேர்தலிலே என்னுடைய தூத்துக்குடி என்னுடைய இரண்டாவது தாய் வீடு என்று சொல்லக்கூடிய அளவிற்கு உங்களுடைய அன்பை பெற்றிருக்கிறேன் என்ற அந்த உரிமையோடு கேட்கிறேன். உதயசூரியன் சின்னத்திலே வாக்களித்து எனக்கு என்னம்மா என்று உங்களை எல்லாம் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். ஓட்டு போடுற அன்னைக்கு முதல் பெட்டி, முதல் சின்னம், முதல் பேர், முதல் சின்னம் உதயசூரியன் சின்னம். உதயசூரியன் சின்னத்திலே வாக்களித்து மீண்டும் உங்களோடு பணியாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பை எனக்கு அளிக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.